Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ரொம்ப புதுசான ஒரு சைட் டிஷ், சப்பாத்தி இட்லி தோசைக்கெலாம் நல்ல காம்பினேஷனாக இருக்கும். புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணி பார்க்க நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை செஞ்சு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு வந்துட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு பெரிய உருளைக்கிழங்கு, அதாவது ஒரு நூற்றம்பது கிராம் இருக்கும் உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி துருவி சேர்த்துக்கோங்க. சின்ன சின்னதாக இருந்தால் ரெண்டு கிழங்கு எடுத்துக்கோங்க. ஒரு கால் கப் அளவு கொத்தமல்லி இலை, அதே மாதிரி ஒரு சின்ன மீடியம் சைஸ் கேரட் துருவி சேர்த்துட்டு உப்பு ஒரு கால் டீஸ்பூன் அளவு, மிளகாய் தூள் கால் டீஸ்பூன், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு மூணு டீஸ்பூன் அளவு கடலை மாவு சேர்த்து நல்லா வந்து பிசைஞ்சுக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்த்துற வேணாம். அந்த உருளைக்கிழங்குல இருக்கிற அந்த ஈரப்பதத்துலேயே நல்லா இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் கடலை மாவு கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா இன்னும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு கூட கடலை மாவு சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது நல்லா ஸ்பூன் ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு கை வச்சு நல்லா பிசைஞ்சு நல்லா மாவு மாதிரி வர மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி உருட்டி எடுத்ததும் இதை வந்து சின்ன சின்ன பால்ஸாக நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். இப்போ இது செய்கிறதுக்காக வந்துட்டு இந்த மாதிரி ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது நல்லா அந்த ஸ்பூனில் வந்து எண்ணெய் தடவிக்கோங்க. அப்போ தான் நம்ம அந்த மாவு உள்ளே சேர்த்து பொரிக்கும் போது ஒட்டாமல் வரும் எடுக்கிறதுக்கு. இந்த மாதிரி மாவை ஒரு கைப்பிடி அளவு கொஞ்சமாக எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி ஸ்பூனில் மேலாப்பில் வச்சு நல்லா ரோல் பண்ணி நல்லா இந்த மாதிரி சீல் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையுமே வந்து செஞ்சு ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதை நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். பொரிக்கிறதுக்காக வந்து தேவையான அளவு எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. சூடானதுக்கப்புறமா சிம்மில் வச்சுட்டு ஒவ்வொன்றா இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கோங்க. உள்ளே சேர்த்தோடனே நம்ம கரண்டி போட்டு கிளறக்கூடாது. ஒரு ஒரு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே அப்படியே இருக்கட்டும். ஒரு ஒரு நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா நல்லா ஓரளவு செட் ஆகிருக்கும். அதுக்கப்புறமா நம்ம திருப்பி போடலாம். நல்லா இந்த மாதிரி எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு நல்லா கலர் மாறி வர வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. மொத்தமாக வெந்து வர்றதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டு நிமிஷம் வரைக்கும் டைம் எடுக்கும். ஏன்னா நம்ம உருளைக்கிழங்கு தான் சேர்த்துருக்கோம், ஏற்கனவே வேக வச்சு சேர்த்துருக்கோம், அதனால் ரொம்ப டைம் எடுக்காது. இப்போ வந்து இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறி வந்ததும் இது நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி வந்து மீதி இருக்கிற மாவு எல்லாத்தையுமே போட்டு சுட்டு எடுத்துக்கோங்க. ஒரு தடவை எடுத்துகிட்டு ரெண்டாவது பேட்சை போடும்போது எண்ணெய் திரும்பவும் சூடு பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ லேசாக சூடு ஆறுனதும் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பூன்லேருந்து எடுத்திங்கன்னா ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். சூடாக இருக்கும்போது எடுக்காமல் கொஞ்சம் சூடு ஆறுனதும் நீங்கள் ஸ்பூன்லேருந்து ஈஸியாக எடுத்துடலாம். இப்போ இதை செய்கிறதுக்காக வந்து இன்னொரு பேனை சூடு பண்ணிக்கோங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் ரெண்டு துண்டு பட்டை, ஒரு அன்னாசிப்பூ, ஒரு மூணு கிராம்பு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு இன்ச் அளவுக்கு இஞ்சி, ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி மாதிரி ஆகி நல்லா பச்சை வாசனையெல்லாம் போடணும். இது கூட வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடலை மாவு கடலை மாவு சேர்த்து நல்லா வந்து கலந்துக்கலாம். இது கூட இப்போ வந்து ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சின்ன சின்னதாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் குவான்டிட்டி அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். தக்காளி நல்லா வெந்ததும் ஓரளவு சூடு ஆறுனதும் இதை எடுத்து அப்படியே மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இதில் தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி பேஸ்ட்டாக மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இன்னொரு பேனை சூடு பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு அரை டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் நம்ம அரைச்ச மசாலா பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா மசாலா பச்சை வாசனை போகிற வரைக்கும் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
ஓரளவு நல்லா பச்சை வாசனை போனதும் இந்த குழம்பு கன்சிஸ்டன்சிக்காக வேண்டி ஒரு அரை கப் அளவு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். நல்லா அது கொதிக்க ஆரம்பித்ததுமே நம்ம ஸ்பூனில் இந்த மாதிரி லேசாக எடுத்திங்கனாலே வேக வச்சு எல்லாமே எடுக்கிறதுக்கு வரும். இதை எடுத்துகிட்டு நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். அடுப்பு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இதில் ஒரு டீஸ்பூன் அளவு கஸ்தூரி மேத்தி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து கொத்தமல்லி இலை சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். நல்லா சுட சுட சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். டிஃப்ரெண்ட்டான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரியே கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.